இந்த கத்திரிக்காவில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா பிஞ்சு கத்திரிக்காயா இருக்குது, ஒன்று கூட முட்டை கிடையாது.
இந்த பாட்டி சாப்பாடு சாப்பாடு
இந்தாங்க இந்தாங்க, அப்படியே கீழே உட்காருங்க.
தம்பி உப்பு காரம் இருக்கான்னு பார்க்க சொன்னால் எல்லாமே கரெக்டாக இருக்கான். இப்போ எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு சாப்பாடு செய்ய போகிறோம். வெள்ளை சாதம், சாம்பார், முட்டைக்கோஸ் கூட்டு, வாழைக்காய் வறுவல், வடை, பாயசம், வாழைப்பழம், தண்ணி பாட்டில் இதெல்லாம் கொடுக்க போகிறோம். இதை கொடுக்க போகிறவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த ராஜா மகன் திரு கிருஷ்ணன். அவங்களுக்கு தான் வந்து பன்னெண்டாவது நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு வந்து அன்னதானம் பண்ணுறாங்க. அன்னதானம் கொடுப்பவர்கள் மற்றும் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டிக் கொள்பவர்கள் பாலமுருகன், ராமாயி, லட்சுமணன், நந்தகுமார், ரேவதி, கார்த்திகேயன், கதிரேசன், குமணன் மற்றும் மருமகள் மாரியம்மாள், பேரப்பிள்ளைகள் சவீந்திரன், மருமகள் தனலட்சுமி, மருமகன் தூயவன், மருமகன் முத்துக்குமார், மருமகள் லதா. இவங்கெல்லாம் சாந்தி அடைகிறதுக்காக வேண்டிக்கிறாங்க. இவங்களோட சேர்ந்து நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் கிருஷ்ணன் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடைய நாங்கள் எல்லாருமே
கிருஷ்ணனோட ஆத்மா சாந்தி அடைய
கடவுளை வேண்டிக்கிறோம்.
கடவுளை வேண்டிக்கிறோம்.
வேண்டிக்கிறோம்.
கிருஷ்ணன் குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கும். நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டிக்கிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கும் நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குற கிருஷ்ணன் தம்பி குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் அவங்க அத்தனை பேரும் பல வருஷம் நல்லா இருக்கணும். கிருஷ்ணன் தம்பி ஆத்மா சாந்தி அடையணும்.
சாப்பாடு கொடுத்த கிருஷ்ண குடும்பம் எந்த குறைகளும் இல்லாமல் பல வருஷம் அவங்க நல்லா இருக்கணும்.
சிங்கப்பூரை சேர்ந்த கிருஷ்ணனோட ஆத்மா சாந்தி அடையணும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். கிருஷ்ணனோட ஆத்மா சாந்தி அடையிறதுக்காக வேண்டி ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு சாப்பா அன்னதானம் பண்ணுறாங்க. அவங்களும் அவங்க குடும்பத்திலையும் நல்லா இருக்கணும். ஆனால் இன்னமும் அவருக்கு ஒவ்வொரு ஆண்டுக்கும் வந்து மக்களுக்கு நிறைய வந்து அவரோட நினைவு நாளுக்கு நிறைய மக்களுக்கு அன்னதானம் பண்ணணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். வாங்க காயெல்லாம் வெட்டி சமையல் ஆரம்பிச்சிடலாம். நான் அடுப்பை பற்றிக்கிறேன், நீங்கள் காயெல்லாம் வெட்டுங்க.
எங்கள் ஊரில் வந்து இது வந்து பரங்கிக்கான்னு சொல்லுவாங்க. திருப்பூர் சைடெலாம் வந்து இது அரசாணிக்கான்னு சொல்லுவாங்க. இப்போ வெட்டிக்கலாம்.
சாம்பாருக்கு காயெல்லாம் வெட்டி எடுத்துக்கலாம். இந்த கத்திரிக்காவில் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வச்சோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
நல்லா பிஞ்சு கத்திரிக்காயா இருக்குது, ஒன்று கூட முட்டை கிடையாது.
இது நாட்டுக்காய் கலர் கலர் கொடுக்காமலே இருக்குது பாருங்க.
இந்த அடுப்பில் உலை கிடக்கு சாதம் வடிக்கிறதுக்கு, இந்த அடுப்பில் வந்து சாம்பாருக்கு அடுப்பை வச்சிடலாம்.
காய்கறி எல்லாம் இப்போ வெட்டிக்கிட்டு காமிக்கிறோம்.
உலக்கி வந்து தண்ணி கொதிச்சிட்டு இருக்கு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா சாம்பாருக்கு வந்து தண்ணி கொதிக்குது. இப்போ வந்து நாங்கள் அரிசி கழுவிட்டு வந்துட போகிறோம்.
மேரி எல்லாம் எங்கே போகிறீங்க?
அரிசி
ஏய் பிரியாணிக்கா?
அரிசி
பிரியாணிக்கு இல்லை, ஒயிட் சாதம்.
ஆ இங்கிலீஷ்னா. சாம்பாருக்கு நல்லா தண்ணி கொதிச்சிட்டு கிடக்கு. அது கூட வந்து பருப்பு, தக்காளி, மஞ்சள், உப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூட
சரிங்க.
எல்லாம் சேர்த்தாச்சு. கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். நல்லா பருப்பு கூட வேகட்டும். அப்புறம் சின்ன வெங்காயம் பூண்டு ரெண்டும் சேர்த்துக்கலாம். உலை நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. களி வச்சு அரிசியை சேர்த்துக்கலாம். பார்த்து சூதானமாக சேருங்க.
வடைக்கு தேவையான பொருள் எல்லாமே எடுத்து வச்சிருக்கிறோம். எல்லாம் சேர்த்து பசஞ்சிட்டு காட்டுறோம்.
மேரி என்ன நடந்துக்கிட்டு இருக்கு?
தேங்காய் திருவிட்டு இருக்கோம்.
தேங்காய் துருவிட்டு இருக்கிறோம் தம்பி.
தேங்காய் தருவீங்களா? சரி சரி. அரைக்கிறத எப்போ அரைக்கிங்க?
இந்த இனிமேலுக்கு தான் தேங்காய்லாம் திருவி மிக்சியில் தான்.
எதில் எதில் அரைப்பீங்க? இல்லையே, வேறு மாதிரி இருக்குது. ஓடுமா?
இல்லை இல்லை, மிக்சிலையும் ஓடும், வாயிலையும் ஓடும்.
மிக்சிலையும் மிக்சிலையும் ஓடும். சரி,
பால் பாயத்துக்கு வந்து பாலை நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். சாம்பாருக்கு வந்து பருப்பு, தக்காளி எல்லாம் ஒரு அரை வேக்காடு வந்துருச்சு. அது கூட வந்து வெங்காயம் பூண்டு ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
வாழைக்காய் வறுவலுக்கு வாழைக்காய் வெட்டி எடுத்துக்கலாம். இப்போ
பால் பாயத்துக்கு பால் நல்லா கொதிச்சிக்கிட்டு இருக்கு. அது கூட வந்து சேமியா சேர்த்துக்கலாம்.
சாம்பாருக்கு வந்து பருப்பு, தக்காளி, வெங்காயம், பூண்டு எல்லாம் வெந்துக்கிட்டு இருக்கு. இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், சாம்பார் தூள், வீட்டில் அரைச்சி வச்ச குழம்பு தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம்.
மசாலாவெல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம்.
சாம்பாருக்கு காய்கறி எல்லாம் சேர்த்துக்கலாம். மாங்காய் மட்டும் கடைசியாக சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாப்பாடு நல்லா வந்துட்டு தண்ணி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
கடைசியாக பால் பாயசத்துக்கு ஜீனி சேர்த்துக்கலாம். ஜீனி சேர்த்து நல்லா கலந்து விட்டுருக்கலாம். சூப்பரான பால் பாயசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
வடை மாவெல்லாம் ரெடி ஆகிட்டு இப்போ வந்து வடை போட்டு எடுத்துக்கலாம். ஒரு வடை வந்து போட்டு பார்க்குறோம், உப்பு காரம் இருக்கான்னு.
சாம்பாருக்கு வந்து கடைசியாக மாங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஒரு வடை போட்டு பார்த்தோம், ரொம்ப சூப்பராக இருந்திருக்கு. இந்த வடையை வந்து அத்தானுக்கு கொடுப்போம். காரம் உப்பெல்லாம் வந்து கரெக்டாக இருக்கான்னு சாப்பிட்டு பார்த்துட்டு போய் சொல்லுவாங்க.
நான் பார்த்துட்டு சொல்லவா?
ம், சொல்லுங்க அத்தா.
அப்பாடி, இவ்வளோ சூட்டோட கொடுத்தானே எப்போ பார்க்குறது? தம்பி, இது எப்படி நான் சாப்பிட்டு பார்க்குறது? சூடு ஆறணும் கொஞ்சம்.
ஆவி பறக்குதே.
ஆவி பறக்க பறக்க. ஆனால் காலையிலே ஆவி பறக்க பறக்க இருக்கப்பா சூடா.
ம். இந்த ஊற்றி சாப்பிட்ணும், ஊற்றி சாப்பிட்றதுல தான் ஒரு டேஸ்ட் நல்லா கிடைக்கும்.
உப்பு காரமெல்லாம் கரெக்டாக இருக்க போட்டு எடுத்துக்கலாம்.
கரெக்டாக இருக்காத்தா?
எதுவும் சேர்க்க வேண்டியதில்லை, எல்லாமே கரெக்டாக இருக்க போட்டு எடுத்துக்கலாம்.
சரி சரி.
தம்பி உப்பு காரம் இருக்கான்னு பார்க்க சொன்னால் எல்லாமே கரெக்டாக இருக்கான். இப்போ எல்லா வடையும் போட்டு எடுத்துக்கலாம்.
கடைசியாக சாம்பாருக்கு வந்து புளி தண்ணி சேர்த்துக்கலாம்.
நாங்கள் சேர்த்து விட்டீங்களா? புளி தண்ணி சேர்த்தாச்சு சாம்பாரில். கடைசி நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சாம்பாருக்கும் முட்டைக்கோசு கூட்டுக்கும் தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இது எல்லாம் அரைச்சிட்டு வந்துடலாம்.
முட்டைக்கோசு கூட்டுக்கு வந்து மஞ்சத்தூள் உப்பு ரெண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு வேக வச்சுக்கலாம். சாம்பார் ரெடி ஆகிட்டு இறக்கி வச்சு தாளிச்சுக்கலாம்.
வடை ரொம்ப சூப்பராக வந்துகிட்டு இருக்கு. இப்போ எல்லா வடையும் இதே மாதிரி வந்து எடுத்துடலாம்.
சாம்பாருக்கு இது கூட அரைச்சி வச்ச பொருளை சேர்த்துக்கலாம். தேங்காய், சோம்பு, ஜீரகம், பச்சை மிளகாய் இதெல்லாம் அரைச்சிருக்கிறோம், இப்போ சேர்த்துக்கலாம்.
அரைச்சி வச்ச பொருளெல்லாம் சேர்த்தாச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்தவொடனே கும்முன்னு இருக்குது தம்பி வாசம்.
ம். தாளிக்கிறதுக்கு முன்னே இப்படி தாளிச்சானா?
ஆ தாளிச்சா இன்னும் சூப்பராக இருக்கும். அது கூட வந்து பெருங்காயத்தூள் ஒன்றும் சேர்க்கல. சாம்பார் தாளிக்கிறதுக்கு சட்டி அடுப்பில் வச்சிடலாம். முட்டைக்கோசு கூட்டுக்கு முட்டைக்கோசு வந்து ஒரு அரை ஏக்கர் வந்துருச்சு. அது கூட பாசி பருப்பு கழுவி வச்சிருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நல்லா முட்டைக்கோசு கூட கலந்து விட்டுக்கலாம் பாசி பருப்பு. சாம்பார் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் நல்லா பொரிஞ்சிருச்சு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு ரெடி ஆகிட்டு இறக்கி சாம்பார் கூட சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு கூட்டுக்கு வந்து முட்டைக்கோசு ஒரு முக்கால் காடு வந்துருச்சு. அது கூட வந்து சோம்பு, ஜீரகம், தேங்காய், பச்சை மிளகாய் எல்லாம் ஒன்றா சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். இது மாதிரி இதை அரைச்சி போட்டால் தான் அந்த கூட்டுக்கே வந்து நல்லா வாசம் கிடைக்கும், நல்லா சாப்பிட்றதுக்கு நல்லா சுவையாக இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். அது அதுக்கு அதை உள்ள பொருளை சேர்த்தா தான் தம்பி வாசம் இருக்குது. பற்றி எப்படி இதை சேர்த்தவொடனே எப்படி இருக்கும், கும்முன்னு இருக்கு ஒரு வாசம். முட்டைக்கோசு கூட்டுக்கு எண்ணெய் சூடாயிடுச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். அது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நல்லா வாங்கிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். தாளிப்பு முட்டைக்கோசு கூட்டு கூட சேர்த்துக்கலாம். தாளிப்பு சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
சூப்பரான சுவையான முட்டைக்கோசு கூட்டு ரெடி ஆகிட்டு இறக்கிடலாம். இப்போ வாழைக்காய் வறுவலுக்கு என்ன சூடாயிருச்சு, கடுகு சேர்த்துக்கலாம். கொடுப்பா, கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அது கூட வந்து வாழைக்காய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். வாழைக்காய் வறுவலுக்கு வந்து வாழைக்காய் வந்து ஒரு முக்கால் வேக்காடு வந்துருச்சு. அதுக்கு அது கூட வந்து எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள், மஞ்சத்தூள், கரம் மசாலா இது மூணு ஒட்டுக்க சேர்த்துக்கலாம். மசாலா சேர்த்தாச்சு, நல்லா கலந்து விட்டுக்கலாம். சாம்பாருக்கு ஏற்ற சூப்பரான வாழைக்காய் வறுவல் ரெடி ஆகிட்டு இப்போ இறக்கிடலாம். சுட சுட மல்லிகைப்பூ போல் வெள்ளை சாப்பாடு ரெடியாக இருக்குது.
ஹோட்டல் சுவையில் சூப்பரான சாம்பாரும் ரெடியாக இருக்குது.
சத்தான பாசிப்பருப்பு முட்டைகோஸ் கூட்டு ரெடியா இருக்கு. சாம்பார் கூட போட்டு சாப்பிட காரம் சாரமான வாழைக்காய் வறுவல் ரெடியா இருக்கு.
நம்ம மாஸ்டர்லாம் சேர்ந்து போட்டால் சூப்பரான மெதுவடை ரெடியாக இருக்குது.
அது கூட சூப்பரான பால் பாயசமும் ரெடியா இருக்கு. அது கூட வாழைப்பழம், தண்ணி பாட்டில், பாக்கு தட்டி எல்லாமே ரெடியா இருக்கு. எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடலாம்.
சாப்பாடெல்லாம் ஏற்றியாச்சு, வேண்டிய கொடுத்துடலாம்.
இன்னைக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க யாருன்னு பாத்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த திரு கிருஷ்ணன். அவங்களுக்கு தான் வந்து பன்னெண்டாவது நினைவு நாள். அந்த நினைவு நாளுக்காக தான் அவங்க குடும்பம் வந்து இன்னைக்கு அன்னதானம் பண்றாங்க. கிருஷ்ணன் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு எல்லாருமே கடவுளை வேண்டிங்க. இதே மாதிரி எல்லாருக்கும் சாப்பாடு கொடுத்துடலாம்.
கிருஷ்ணன் சாப்பாடு போட்ட குடும்பம் கிருஷ்ணன் ஆத்மா சாந்தி அடையணும்.
சத்தி ஓரமா போங்க அப்படியே.
கொஞ்சம் எடுத்துக்கோங்கப்பா.
கிருஷ்ணாவோட ஆத்மா சாந்தி அடையணும்.
கிருஷ்ணா ஆத்மா சாந்தி அடையும். கிருஷ்ணா அவங்க ஆத்மா சாந்தி அடையணும்.
கிருஷ்ணன் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்.
கிருஷ்ணாவோட ஆத்மா சாந்தி அடையணும்.
கிருஷ்ணாவோட ஆத்மா சாந்தி அடையணும்.
அப்படியே நின்று அப்படியே நிற்கிறியா? நான் வாங்கிட்டேன். சாப்பாடு போட்டு குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் பல வருஷமும் நல்லா இருக்கும்.
சாப்பாடு கொடுத்தவங்களுக்கு நன்றி சொல்கிறோம், நல்லா இருக்கணும். சாப்பாடு கொடுத்தவங்க குடும்பம் நல்லா இருக்கணும். பல வருஷம்
சாப்பாடு கொடுக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும், குடும்பம் நல்லா இருக்கணும்.
இந்த சாப்பாடு கொடுத்த குடும்பம் நீரோடு வாழ்க வாழ்கன்னு வாழ்த்துறோம்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும், நீரோடு வாழ்க.
கிருஷ்ணா அவங்களுடைய ஆத்மா சாந்தியே.
எங்கள் வாட்டார் கிராமத்தின் சார்பாக நாங்கள் அனைவரும் கிருஷ்ணன் அவர்களுடைய ஆத்மா சாந்தியடைய அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம். இறைவனை வாழ்த்து கேட்டு கேட்டு வேண்டி கேட்டுக்கொள்கிறோம்.
சாப்பாடு போட்ட அம்மா குடும்பம் நீடோடி நல்லபடியாக இருக்கணும். நாங்களும் வருஷம் பூரா தான் வாங்கி தந்துக்கிட்டும் இருக்கோம்.
நல்லா இருக்கணும், மகமாயி புண்ணியமாக நல்லா இருக்கணும், எல்லாரும் நல்லா.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எல்லாம் நல்லா இருக்கணும்ப்பா.
அண்ணே, சாப்பாடு சூடாக இருக்கா?
நல்ல சூடம்பி.
இல்லை மாங்காய் தான்.
ஆமாம்.
வாங்க வேகமா, சாப்பாடு சூடா இருக்கு, வடையும் சூடா இருக்கு,
வெயிலும் சூடாக இருக்கு.
வெயிலும் நல்லா சூடா இருக்கு. வாங்க.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கணும்.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா இருக்கணும்.
அண்ணா எந்த ஊருங்க? திருத்துறைப்பூண்டியா? நல்லா இருக்கா சாப்பாடு? நல்லா இருக்கேன். சாப்பிடு சாப்பிடு.
சாப்பாடு கொடுத்த குடும்பம் நல்லா நல்லா இருக்கணும்.
சோறு போட்டவங்களுக்கு நல்லா இருக்கணும். உட்காந்துருக்குறாங்க, சாப்பாடு கொடுக்க போகிறோம்.
பாட்டி சாப்பாடு வந்துருக்கு, சாப்பிடுங்க. இந்தா இருக்கு.
இந்தாங்கத்தா.
இந்த பாட்டி சாப்பாடு சாப்பாடு.
இந்தாங்க இந்தாங்க. அப்படியே கீழே உட்காருங்க.
சாப்பிடுங்க. பாயசம் இருக்கு, வடை இருக்கு, குடிங்க. நல்லா இருக்கா?
இன்னைக்கு சிறப்பாக ஒரு நூற்றி முப்பது பேருக்கு சாப்பாடு கொடுத்து முடிச்சிட்டோம். இதை கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரை சேர்ந்த திரு கிருஷ்ணன். அவங்களுக்கு தான் வந்து பன்னெண்டாவது நினைவு நாள். இந்த நினைவு நாளுக்காக தான் வந்து இன்னைக்கு வந்து அவங்க குடும்பம் வந்து அன்னதானம் பண்ணியிருக்கிறாங்க. திரு கிருஷ்ணன் அவங்களோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே அவங்க கடவுளை வேண்டிக்கிறோம். திரு கிருஷ்ணன் அவங்களுக்கு அவங்க குடும்பத்துல அத்தனை பேருக்கும் கடவுள் நீண்ட ஆயுளை கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனல் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
கடவுளை வேண்டிக்கிறோம். மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே செய்யுங்க.
செஞ்சிருங்க.